எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் கடுகு. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன் நான். பாருங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதில் போட்டுருங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அந்த கோஸுக்கு அரிஞ்சு வச்சுக்கிறேன் நான். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு. இப்போ பருப்பு வேக வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த தண்ணி அப்படியே ஊற்றணும். கொஞ்சம் போட்டு சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும் போட்டுட்டு. இது இங்கே நான் வந்து பூண்டு தேங்காய் நசுக்கி வச்சுருக்கிறேன் கல்லில், அதையும் போட்டுருங்க. இது சும்மா கொஞ்சம் கழுவி ஊற்றணும். கல்லில் நசுக்கி போட்டால் டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. மிக்சியில் அரைக்கிறத விட கல்லில் ஒன்றும் பாதியமாக நசுக்கி போட்டு செய்யணும். அவ்வளோதான். நம்ம வந்து பருப்பு தனியாக வேக வச்சிட்டோம், அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும் உங்களுக்கு. பருப்பு தனியாக வேக வச்சிட்டிங்கன்னா கோஸை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுட்டு அது பக்கம் ஒரு பக்கம் வந்து ஒரு வெங்காயம், ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு நசுக்கி வச்சுட்டு, ஒரு பக்கம் வந்து தேங்காவும் ஒரு நாலு பல் பூண்டு நசுக்கி வச்சுட்டு போட்டிங்கன்னா இது கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் போட்டால் போதும், காரத்துக்கு தகுந்த மாதிரி. அவ்வளோதான், முடிஞ்சிடும் உங்களுக்கு. இது நல்லாயிருக்கும். இது பசங்களும் நல்லா சாப்பிடும். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இது. இந்த வெயிலுக்கு இது காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு இது நல்லா சாப்பிடணும். உப்பு இருக்கான்னு பாருங்கள். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிடும் உங்களுக்கு, அவ்வளோதான். இறக்கி சாப்பாட்டில் போட்டு சாப்பிடுவாங்க. காலையில் டைமில் இது ஈஸி, குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கறது, பெரியவங்களுக்கு கட்டி கொடுக்குறது. இதுக்கு ரசம் வைக்கலாம். நான் வந்து நேற்று பூண்டு குழம்பு வச்சேன், அது வச்சுருக்கேன். கோஸ் கூட்டுக்கு அந்த பூண்டு குழம்பு நல்லாயிருக்கும். பூண்டு அரைச்சி போட்டு அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஈஸியான மெத்தட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.